ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்து நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. நாடெல்லாம் திங்கள் மும்மாரி. மும்மாரின்னா என்ன தெரியுமா? மாசா மாசம் மூணு தடவை மழை பெய்யணும். இதுக்கு தான் மும்மாரின்னு பேர். மாறினா மழை, மும்மாரினா மூணு தடவை மழை. நம்ம இதெல்லாம் நாடகத்துல தான் பார்த்துருக்கோம். ராஜா மந்திரி பார்ப்பார், மந்திரியே மாதம் மும்மாரி பொழிகிறதா? ஆம் அரசே, அவர் பதில் சொல்லுவார். இது மட்டும் தான் நம்ம பார்த்துருக்கோம். மற்றபடி மும்மாரி எங்கே பார்த்துருக்கோம்? இப்போ பாதி இடத்துல மழையே இல்லை. ஒன்பது நாள் வெயில் காயணுமா, ஒரு நாள் மழை பெய்யணும். மறுபடியும் ஒன்பது நாள் வெயில் காயணும், ஒரு நாள் மழை பெய்யணும். மறுபடியும் ஒன்பது நாள் வெயில் காயணும், ஒரு நாள் மழை பெய்யணும். இப்படி மாதந்தோறும் மூணு தடவை பெஞ்சா மும்மாரி பொழிதல். ஏன்னா பெஞ்சிருக்கிற மழையை பூமி இழுத்துக்கணும் இல்லையோ? இல்லை அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி, ஒன்று கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், கடைசியாக ஜலமெல்லாம் கடலுக்கு போயிடும். இல்லை பாதி நாளுக்கு பெய்யவே பெய்யாது, வெறும் வறட்சி வெறும் பஞ்சம். இது ரெண்டுமே இல்லை. அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி இல்லாமல் பெய்ய வேண்டிய காலத்தில் மழை பெய்யும், வேண்டிய காலத்தில் ரித்துக்களின்படி பூ பூக்கும். ஒரே ஒரு தடவை தான் அயோத்தியில இது மாறி போச்சு. எப்போ தெரியுமா? ராமன் கைகையை கேட்டுக்கொண்டதற்கிணங்க காட்டுக்கு கிளம்புறாரு இல்லையோ, அப்ப நன்னா பூ பூத்து பழம் பழுக்க வேண்டிய காலம். ஒரு மரம் கூட பூ பூக்கலையாம், ஒரு மரம் கூட காய்க்கலை, ஒன்று கூட பழுக்கலை, எல்லாம் அழுது வடிந்து கொண்டு நின்றதாம். இதை யார் சொல்றா தெரியுமா? சுமந்திரன் போய் லக்ஷ்மணனோட எல்லாரையும் ஏற்றி விட்டுட்டார். ராமன் லக்ஷ்மணன் சீதை மூணு பேரையும் குகனுடைய ஓடத்துல சுமந்திரன் தான் ஏற்றி விட்டார். ஏத்திட்டு திரும்பி வர்றார். திரும்பி வரைச்ச ராஜமார்க்கத்துல பார்த்துன்னு வந்தா எல்லா மரம் செடி கொடியும் பட்டு போய் கிடக்கிறது. அபிவிருட்சாக பரிம்பலானாக சபுஷ்பாங்குர கோரக்காக. நேர தசரதனிடத்துல வந்தார். சோர்வா படுத்துருந்தான். தசரதான்னு தட்டி எழுப்பினார் சுமந்திரன். ரொம்ப மூத்த மந்திரி அவர். தசரதன் எழுந்தி உட்கார்ந்தான். விஷயேதே மகாராஜ ராம வியசன கரிசிதாக சபுஷ்பாங்குர கோரக்காக. பார், ராமனை பிரிந்து இந்த நாடு எவ்வளவு துன்பப்படுறது தெரியுமா? உன் நாட்டினுடைய விஷயத்தை சொல்றேன் கேள் சொல்லுன்னா தசரதன். அப்ப அவன் சொல்ல ஆரம்பித்தான், ஒரு மரமானும் பூக்கலை, ஒரு மரமானும் பழுக்கலை, எல்லாம் பட்டு போயிருக்கு. தசரதன் அப்படியே பஞ்சடைஞ்ச கண்ணோட, ஒருவேளை பூக்கிற காலம் இல்லையோ என்னமோ, வசந்த காலத்துல தானே பூக்கும், அந்த காலம் இல்லையோ என்னமோ. அவன் திருப்பி சொல்றான், நன்னா பூ பூக்க வேண்டிய காலம், ஆனா பூக்காது இருக்கு தசரதா. மறுபடியும் தசரதன் சொல்றார், ஒருவேளை ஜலம் கொட்ட வேண்டியவா ஒழுங்கா கொட்டலையோ என்னமோ, ஆள்லாம் சரியா வேலை செய்யலையோ என்னமோ, தண்ணீர் பாய்ச்சினா தானே நன்னா நன்னா தண்ணீர் முழுக்க இருக்கு, மரம் முழுக்க ஜலம் இருக்கு, ஆனா அது பூக்கவே இல்லை. ஏன் சுமந்திரான் தசரதன் கேட்கிறார். ராமனை பிரிந்த துன்பத்தாலே மரங்களும் அழுகின்றன. அந்த அளவுக்கு ராமனோட ஒரு ஒற்றுமை. மரம் செடி கொடிக்கு கூட ராமன் இருந்தா தான் இருக்கும், இல்லைன்னா இருக்காது. அப்படி கூட இருக்குமா சுவாமி? நீங்க கேட்பீங்க இல்லையோ? சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துக்கு போகிறச்சே நாலாவது அஞ்சாவது படிக்கச்சே ஒரு பரிசோதனை சொல்லி கொடுப்பா.
இந்த ஜன்னல்ல சின்ன தொட்டி வைக்க சொல்லுவா. அது இந்த பக்கத்தில் ஒரு விதை விதைக்கணும், ஒரு செடி முளைக்கும். முளைச்சிட்டது எந்த பக்கம் போகிறதுன்னு பார்க்க சொல்லுவா தெரியுமா? அது சூரியனை நோக்கி போகும் இல்லையோ, அது வளர்ந்த உடனே போகும். இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. சூரியனாரு சூரிய குலத்துல பிறந்த ராமன் தான் இப்ப சூரியன். அப்ப செடியும் கொடியும் மரமும் யாரை நோக்கி முளைக்கும்? ராமனை நோக்கி தான் முளைக்கும். அவர் போயிட்டாருன்னா அழறது எல்லாம். அவர் இருந்தா தான் சிரிக்கும். அவர் போயிட்டா சூரியனே போயிட்டாருன்னு அர்த்தமே. அப்ப உயிரே படுத்ததுகளுக்கு. அப்ப ஒன்னொன்னு ஒன்னொன்னு ராமனை நினைச்சுதான். ராமன் புறப்பட்டு ராஜமார்க்கத்துல போறச்சே ஆவு மழுத, அதன் கண்ணு மழுத, நான்மாடத்துறையும் எழுத, ஆடு மாடு கண்ணுக்குட்டி கோழி குதிரை பூனை மொத்தம் வாசல்ல வந்து நின்று ஹோன்னு அழுதுதான். ஏன் ராமா என்னை விட்டு நீ பிரிஞ்சு போறேன்னுட்டு. அந்த ஒரு சமயத்துல மட்டும்தான் அயோத்தி கலங்கியிருக்கு. மற்றபடி மும்மாறிதான். மற்றபடி பெய்ய வேண்டிய காலத்துல பெய்யும், பூக்க வேண்டிய காலத்துல பூக்கும். இதே ராமன் திரும்பி வரார். அவர் ராம ராஜ்யத்துக்காக திரும்பி வர்றாரோ இல்லை பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறதுக்கு வர்ற சமயத்துல பூக்க காய்க்க வேண்டிய நாளே இல்லை. ஆனா மறுபடியும் சுமந்திரன் அகால பலினோ விருட்சா, இது என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கே, இது பூ பூக்கிற காலமே இல்லை, பழுக்கிற காலம் இல்லை, எல்லா மரமும் பழுத்திருக்கேன்னார் அவர். ராமன் வந்துட்டார், பழுத்துடுச்சு. ராமன் போனா பட்டு போச்சு, ராமன் திரும்பி வந்தா பழுத்து விட்டது. அந்த அளவுக்கு ராமனோட ஒன்றி இருந்தது அயோத்தியா. அதே போல இப்பவும் நம்ம வீட்டில் ராமனோட நாம ஒன்றி இருந்தோம்னா அனைத்து நன்மைகளும் கிட்டும். நித்திய மூலா நித்திய பலாக தரவஸ்தத்திர புஷ்பிதா காமவர்ஷீச்ச பர்ஜன்யா சுகஸ்பர்ஷ மாருதா. பர்ஜன்யம் ஆகாசத்திலேருந்து மழை பொழியிறதோ இல்லையோ, பார்த்து நன்னா நிதானமா பெய்யுமா. தட தடான்னு கொஞ்சம் ஒன்றும் கஷ்டமே கொடுக்காது. காற்றடிக்கிறதோ இல்லையோ, பூ ஹூன்னு பேய் காற்றெல்லாம் அடிக்கவே அடிக்காது. சுகஸ்பர்ஷம் அப்படி தழுவிண்டு போறதுங்கிற அளவு இல்லையோ, தென்றல் தழுவினா ரொம்ப நன்னா இருக்கு, மாருத காத்து அடைச்சா மந்த மாருதம்ங்கிற இல்லையோ, அதை போல எப்பவும் நன்னா தான் வீசும். ஸ்வகர்மசு பிரவர்த்தந்தே துஷ்டாக ஸ்வைரேவ கர்மபிகி ஆசன் பிரஜா தர்மபஜாக ராமே சாசதி நானிருத்தாக சர்வே லக்ஷண சம்பன்னாக சர்வே தர்மபராயணாக. அனைவரும் சரியான லட்சணங்கள், ஆடை அலங்காரம் நன்னா இருந்திருக்கா, எல்லாரும் தர்மத்தில் ஆசையோடு இருந்திருக்கா. தசவருஷ சஹசிராணி ராமோ ராஜ்யம் அகாரயத். இப்படி பதினொன்னாயிரம் ஆண்டுகள் ராமன் ராஜ்யத்தை ஆண்டார் அப்படின்னு கடைசி சர்க்கத்தில் இருக்கிற விஷயம் இது. இதுல இருந்து ஓரளவுக்கு இப்ப ராமராஜ்யம்னா எப்படி இருக்குங்கிற ஒரு அபிப்பிராயம் நமக்கு வந்திருக்குமோ இல்லையோ. இனிமே தான் முக்கியமான கட்டங்களெல்லாம் பார்க்கவே போறோம். இப்ப ஆரம்பத்துல பார்ப்போம். இப்ப நம்ம பார்த்தது கடைசி முடிவிலே பட்டாபிஷேகம் ஆன பிற்பாடு ராஜ்யம் எப்படி இருந்ததுன்னு சொல்லியிருக்கார். இதே விஷயத்தை ராமாயணம் தொடங்குறது.
தொடங்குற சமயம் பாலகாண்டம். பாலகாண்டத்துல முதல் சர்க்கம். அங்க அயோத்தியை பத்தி சொல்ல போறார். ராமராஜ்யம் எப்படி இருக்குன்னு சொல்றார். நீங்க எல்லாரும் சங்கேப ராமாயணம் கேள்விப்பட்டிருக்கீங்களோ இல்லையோ? பாலகாண்டம் முதல் சர்க்கத்திலேயே சுருக்கமா ராமனுடைய கதை முழுக்க வந்துடும். அந்த கதை சொல்லச்சே ராமன் ராஜ்யத்தை ஆண்டார்னு வருது. அங்கேயும் வரும் இல்லையா அந்த கதை, சுருக்கத்துல வருமே. அந்த கதையில ராஜ்யத்தை ஆண்டிருக்கிற ராமன் எப்படி ஆண்டார் அப்படின்னு கேண்டு சமாதானம் சொல்றார். நந்தி கிராமே ஜட்டாம் ஹித்வா பிராதிர்பிகி சகிதோனகா ராமஹ சீதாம் அனுப்பிராப்பிய ராஜ்யம் புனரவாப்தவான். ராமன் சீதை அடைந்தார், மறுபடி அரசை அடைந்தார். ராமன் நாட்டை ஆள ஆரம்பிச்சிருக்கார். எப்படி ஆண்டு இருந்தார்? மறுபடியும் நீங்க இப்ப நன்னா கேட்கணும். என்ன இப்ப ஒரு தரம் கேட்டோம், ஒரு விஷயத்தை கேட்டோம், இனி அந்த விஷயத்தை வேற கோணத்திலேருந்து சொல்ல போறார். நாடு எவ்வளவு சுபிக்ஷமா இருந்ததுன்னுட்டு கேட்க கேட்க இது ராமாயணம். முதல்ல ராமாயண ஸ்லோகம் படிச்சு அதன் படிக்கு நம்ம சுபிக்ஷமா இருந்தாலே போதும். ராமாயணத்தை படிச்சா, புராணத்தை படிச்சா, இதிகாசத்தை படிச்சா உடனே நாடும் வீடும் சுபிக்ஷமா இருக்கும். எல்லா பசுமாடுகள்லாம் நன்னா பால் கொடுக்கும், நதிகள்லாம் நன்னா தண்ணீர் ஓடும். அந்த அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சு நம்ம பண்ணணும். ஆழிமழைக்கண்ணா பாட்டு சொல்லு, மழை பெய்யுங்கிற அளவு இல்லையோ. விராட்ட பருவத்தை பாராயணம் பண்ணா பெருமாள் ஆனந்தப்படுறார். இப்ப நம்ம முயற்சி வேணும், திருஷ்டமா எல்லா முயற்சியும் எடுக்கணும். ஆனா அதுக்கு தெய்வத்தினுடைய சகாயமும் வேணும். வெறும் நம்ம முயற்சியால மட்டும் ஒன்றை சாதிச்சுடுறதுக்கு முடியாது. நம்ம முயற்சி செய்யணும், அதே பகவான்கிட்ட பிரார்த்திக்கணும். அவருடைய அருள் இருந்தா ரெண்டு சேர்ந்து ரொம்ப நன்னா காரியம் முடிஞ்சு போயிடுமோ இல்லையோ. இப்ப சொல்றார் பாருங்க, பிரகிருஷ்ட முதிதோ லோகா துஷ்ட புஷ்ட சுதார்மிகா நிராமயா அரோகஸ்ய துர்பிக்ஷய பய விவர்ஜிதா. துர்பிக்ஷம் பஞ்சமே நாட்டுல கிடையாது, பயமே எங்கும் கிடையாது. ஏன் பயம் இல்லைன்னால் ராமன் நாட்டை ஆள்றதுக்கு ஒரு வழிமுறை வச்சிருந்திருக்கார். என்னன்னா, வலிமையானவா இருக்கா, நன்னா படிச்சவா இருக்கா, பணக்காரா இருக்கா. அதே வலிமை இல்லாத எளிமையா இருக்கா இருக்கா, படிக்காத பாமர ஜனங்கள் இருக்கா, ஏழைகள் இருக்கா. நாட்டில் எல்லாரும் இருக்காள். இப்போ ஒரு வீதின்னு எடுத்துனா இந்த வீதியை பார்த்தா ஓஹோன்னு மாட மாளிகையா இருக்கு, அடுத்த தெருவை பார்த்தா ஒரே குடிசையா இருக்கு, ஒரு இடத்துல பார்த்தா ஒன்றுல ஒரு கை காய்கறி வாண்டது ஒரு நாளைக்கு இரநூறுவா வாங்கிடுறா, ஒரு மாசத்துக்கு இரநூறுவா வாங்குறவா இன்னும் சில பேர் இருக்கா. அப்போ இப்படி இப்படி மாற்றி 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 தானே லோகம் இருக்கு. இப்போ அதில் இருக்கிற எல்லாருக்கும் பொதுவாக எப்படி வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்ங்கிறது இங்க சொல்றார். நிராமயாஹ்யரோகஸ்ய துர்பிக்ஷ க்ஷயவர்ஜிதா. துர்பிக்ஷமே கிடையாது, பஞ்சமே எந்த இடத்துல கிடையாது. ஏன் பஞ்சம் இல்லைன்னா ராமன் ஒரு வழக்கம் வச்சிருக்கார். ஏன் பயம் இல்லைன்னா ராமன் இடத்துல ஒரு பிரகாரம் இருக்கு. யாரெல்லாம் வலியவர்களோ அவர்களுக்கு இயற்கையா எளியவர்களை துன்பம் கொடுக்கறதுன்னு ஒரு வழக்கம் உண்டு. எனக்கு கொஞ்சம் என்ன இன்னும் பள்ளிக்கூடத்திலே போய் பாருங்களேன், ஒரு நாலு பிள்ளை நல்லா குண்டா இருப்பான், பருமனா இருப்பான், நாலு எங்கானும் இப்படி சின்னதாக மெலிசா இருக்கும். இருந்தாலே வேணும்னு அந்த இந்த கை நிறைய சக்தி இருக்கிறவா பாருங்க, யாரையானும் கூட்டிகிட்டே இருக்கலாம்னு தோணும், யாரையானும் அடிச்சுட்டே இருக்கணும்னு தோணும். இப்போ நமக்கெல்லாம் சக்தி இல்லை, அதனால ரொம்ப சாதுவாக இருக்கும். நம்மெல்லாம் ஏன் சாதுவாக இருக்கும்னு கொஞ்சம் கேட்டு பாருங்க.
ஹனுமாராட்டம் சக்தி இருக்கு, கையை கட்டின்னு பேசாமல் இருந்து பாருங்க, கண்டிப்பா தினமும் ஒரு பத்து பேரையான உதச்சிட்டே இருக்கும். அதெல்லாம் நாங்கள் ஒன்றுமே பண்ணுறது இல்லையாண்ணா, ஒன்றும் இல்லை, சக்தி இல்லை, ஒன்றும் பண்ணவே இல்லை. இப்போ சக்தி இருந்து ஒன்றும் பண்ணாத இருக்கணும். அப்போ ஒரு பிள்ளை நோஞ்சானாட்டம் இன்னொரு பையன் இருந்தான்னா அவன் அடிக்கிறான். அப்போ வாத்தியார்கிட்ட போய் அந்த குழந்தை சொல்லும், என்ன எப்போ பார்த்தாலும் வந்து புகார் பண்ணிட்டே இருக்க, அதெல்லாம் நீ சமாளிச்சுக்கோ அப்படின்னு வாத்தியார் சொல்லிட்டு வரும் இல்லையோ. ராமன் அப்படி சொல்லவே மாட்டாராம். அவர் என்னமா திட்டங்களை நாட்டில் வகுத்து வச்சிருக்காருன்னா, பெரியவர்கள் எளியவர்களை துன்பம் கொடுக்கவே முடியாது. அப்படித்தான் அவர் போட்டு வச்சிருக்கிற திட்டங்களே இருக்குமா. அது பண்றதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா சாதாரணமாக எல்லாம் வலியவர்களுக்கு வசதி பண்றாப்புல தான் நாட்டில் இருக்கும், எளியவர்களுக்கு வசதி பண்றாப்புல இருக்காது. ஆனா ராமனுடைய ராஜ்யத்தில் எளியவர்களும் நன்னா இருக்கலாம், வலியவர்களும் நன்னா இருக்கலாம். இப்ப சட்டுன்னு என்ன சொல்லிடுவா, தொழிற்சாலைகள்லாம் ஓஹோன்னு வரணும் அப்படின்னு அரசாங்கத்திலேருந்து ஏற்பாடு பண்ணித்துன்னு வச்சுக்கோ. நீங்க ஏழைகளை பார்க்கறதே இல்லை, முதலாளிகளே பார்க்கறீர்கள், இவா சத்தம் போடுவா. இதே இப்போ ஏழைகளுக்குன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு தொழிற்சாலைக்கு ஒன்றும் பண்ணலன்னு வச்சுங்க, தொழிற்சாலையே திறக்கிறேன்னா ஏழைக்கு எங்கே வேலை கிடைக்க போகிறது, உங்களுக்கு ஒன்றுமே பண்ண தெரியல, அவா கத்துவா. இப்போ இந்த ரெண்டுத்தையும் எப்படி சமாளிக்கிறது? இப்போ தொழிற்சாலையை பார்த்தா முதலாளித்துவம், மக்களை பார்க்கவே இல்லை, ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டது அப்படின்னு இவர் ஒருத்தர் சத்தம் போடுவோம். சரி, ஜனநாயகத்தை நன்னா வாழ வைப்போங்கிறதுக்காக மக்களுக்கு எல்லாம் பண்ணலான்னு பார்த்தா இப்படியே பண்ணிட்டு தான் நாளைக்கு கடனாளி நாடாயிட போகிறது. நம்ம நாட்டு நிலைமை இதுதான், தொழில் முன்னேற்றம் இருந்தால் தான் இருக்க முடியும், இதையும் பேசுவார். இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் ராமன் ரொம்ப ஆச்சரியமா எடுத்துன்னு போடுவாரான். பெரியவர்கள் சின்னவாழ ஒரு கட்டம் கொடுக்கக்கூடாது, சின்னவர்களும் வளரணும், பெரியவர்களும் வளரணும், பெரியது சிறியதை நலியாதபடி எடுத்துன்னு போகணும் இல்லையோ. இது ஒரு ஒரு தலைவனும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தலைவன் இருந்தா ஆறு பெரியவனோ யாழு எளியவனோ ஒத்தருக்கொத்தர் துன்பம் கொடுக்காத பார்த்து எடுத்துன்னு போகணும். ராமராஜ்யத்துக்கு பெருமையே அதான். ராமன் எல்லா பெரியவனையும் பக்கத்துல வச்சுக்கிறார், எல்லா எளியவனையும் பக்கத்துல வச்சுக்கிறார், ரெண்டு பேரையும் கோபியமா அழைச்சின்னு போயிருக்கார். அதை போலத்தான் ராஜ்யம் நடந்திருக்குன்னு சொல்றார். பிரகிருஷ்ட முதித்தோ லோக ந புத்திர மரணம் கேச்சித் ரக்ஷந்தி புருஷா குவச்சித் ந புத்திர மரணம். இளம் வயசிலே பிள்ளைகள் மரணமடைந்ததே இல்லை, எல்லாரும் சுகமாத்தான் இருந்திருக்கா. லோகதுஷ்டா கேச்சித் ரக்ஷந்தி புருஷா குவச்சித் நாரியச்ச அவிவதா நித்தியம். பெண்களெல்லாம் விதவைகள் ஆனதே இல்லை. ஏன் கணவன் போகவே மாட்டாளானால் இப்படி பாருங்களேன், முப்பது வயசுல விதவையாயிட்டா தான் எல்லாரும் கஷ்டப்படுவா. யாரா நிஜமாவே எழுபது வயசுல விதவையாயிட்டா ஓன்னு அழுவாளான்னா அழுவா, கொஞ்ச நாளைக்கு அழுவாளே தவிர போறார் போனார் என்ன பண்ண முடியும், வாழ்க்கிற வாழ்க்கை வாழ்ந்தாச்சு. இப்போ இன்னொன்று ஞாபகம் வச்சுங்க, விதவையா போயிட்டா இன்னும் சொர்க்கம் கிடைக்காது, மோட்சம்லாம் கிடைக்காது. சுமங்கலியா போனா தான் வசத்தி, அமங்கலியா போயிட்டா தாழ்ச்சி. இதெல்லாம் தப்பான அபிப்பிராயம், தப்பான கருத்து. இப்படியெல்லாம் எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லப்படவே இல்லை. எதுவாக இருந்தாலும் வயசானவர் முன்னாடி தான் போவர், வயசுல இளையவோ பின்னாடி தான் போறா.
அதுக்குன்னு பெண்ணோட வயசு கூட இருந்தா எனக்கு தெரியாது அது என்னன்னு. இப்போ நான் பெண்ணோட வயசு குறைச்சல்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆணோட வயசு கூட பெண்ணோட வயசு குறைச்சல், கண்டிப்பா அவர் முன்னாடி தான் போவார். உண்மையான சில நன்னா வாழ்ந்திருக்கிற மனைவியை நீங்க கேட்டு பாருங்க. சாமி இப்போ எனக்கு கூட ஆசை தான் இருக்கு, இப்போ நான் முன்னாடி போகணும்னா அவர் பின்னாடி போகணுன்ட்டு. ஆனால் எனக்கு நன்னா தெரியும், வெந்நீர் வைக்க கூட அவருக்கு தெரியாது. அப்போ என்ன ஆகும்? இப்போ நான் கிளம்பி போயிட்டு அவரை விட்டுட்டு போனால் அவருக்கு தான் கஷ்டம். அதை விட பேசாமல் முதல்ல அவரே போட்டோம், அப்புறமே நான் போய்க்கிறேன். இது சொல்றதுல ஒன்றும் தப்பே இல்லை இப்போ. ஆனால் இப்படி யாராவது பேசினா என்ன தெரியுமா சொல்லுவோம், பாருங்களேன் கடைசியில் சுமங்கலியா போகிறதுக்கு ஆசையே இல்லைன்னுவா. இதுவா அர்த்தம்? இப்போ உண்மையை பேசியிருக்காவோ அவ்வளோதான் சொல்லிக்கணுமே தவிர, இன்னொன்று, ஒரு விதவா ஸ்திரீ இருந்தால் அவள் இடத்துல குழந்தையை கொடுக்கக்கூடாது, அவள் எதிர்த்தாப்புல வந்தாச்சே நாம வீட்டிலேருந்து இறங்கி போகக்கூடாது, அனைத்தும் பைத்தியக்காரத்தனம். இப்படியெல்லாம் எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லப்படவே இல்லை. இன்னும் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, ஒரு ஸ்திரீ விதவா ஸ்திரீயா இருந்து நல்ல உயர்ந்த தபஸ்வினியாக இருக்காள்னா, வசிஷ்டர் வாமதேவர்ங்கிற ரிஷிகள் இருக்காளோ இல்லையோ, ஆண்கள் ரிஷிகளா இருந்தா என்ன பெருமையோ அந்த பெருமையை அந்த பெண்ணுக்கு கொடுங்கிறது. இதெல்லாம் அடியை எட்டு கட்டி சொல்லலை. இப்போ தர்மசாஸ்திரத்துல வாக்கியம் இருக்கிறத சொல்லிட்டு இருக்கேன். ஒரு பெண்ணு விதவையாகி ஆனா அப்படி தெளிவா வாழ்ந்துட்டு இருக்கான்னு வச்சுங்க, ரிஷிக்கு சமானமா கொண்டாடணுங்கிறது. அதனால சாஸ்திரத்துக்கு நன்னா பெண்ணினத்தை எப்படி போற்றணும்னு தெரியும், நமக்கு தான் தெரியல. அதுதான் நம்ம தெரியாத தவிச்சிருக்குமே தவிர தர்மத்துக்கு இது எப்பவும் குறவு வச்சதே கிடையாது. அதனால ராமனுடைய ராஜ்யத்தில் ஆணும் பெண்ணையும் சமமா தான் பார்த்திருக்கார். பெண்களை இன்னும் கேட்டா இன்னும் ஒரு படி உயர்த்தி வச்சு பார்த்திருக்கார், குழந்தைகளை உயர்த்தி வச்சு பார்த்திருக்கார், பெரியவனெல்லாம் எளியவனை கட்டம் கொடுக்காதபடி பார்த்து கொண்டு வந்திருக்கார். நச்சாபி க்ஷுத் பயம் தத்ர ந தஸ்கர பயம் ததா, எங்கேயும் பசி தாகத்துக்கு இடமே கிடையாதான். எல்லாருக்கும் சோறு கிடைக்கும், எல்லாரும் சாப்பிடணும். இப்ப நமக்கே கூட ஆப்பிரிக்க தேசம் சில பக்கம்லாம் காட்டுவா, இந்த சோமாலியா அப்படி ஒரு நாடை காட்டுவா. அந்த குழந்தைகள்லாம் பார்த்தாலே நமக்கு ரெண்டு நாளைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது மேலே எறும்பு உருந்துட்டு இருக்கும், ஈ பிடிங்கின்னு இருக்கும். அவன் அம்மாவிடத்துல அது பால் குடிக்க இருக்கும். அந்த தாயோட உடம்புல இருக்கிறதே எலும்பு மட்டும்தான் இருக்கும். இந்த குழந்தைக்கு எங்க அவ பால் கொடுக்க, முதல்ல அவ எதையானு சாப்பிட்டான்னா பால் உற்பத்தி ஆகும், உற்பத்தி ஆனான்னா குழந்தைக்கு பால் கொடுக்க பார்த்தாலே கஷ்டமா இருக்கும். இது கிடையாதுங்கிற ராமராஜ்யத்தில் யாரிடத்துலயா இருந்தாலும் நன்னா சாப்பிட்டுட்டு தான் இருந்தா, திருப்தியா தான் இருந்திருக்கா. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் சகத்தினை அழித்திடுவோம்னு சொல்றோம் இல்லையோ, அழிக்க வேண்டிய தேவையில்லை. உணவு இருந்தது எல்லாருக்கும், யாருக்கும் இல்லாம ராமன் பண்ணினதே இல்லை. ஏன்னா அவருடைய நேர்மை, பகவானிடத்தில் இருக்கிற தர்மம், அந்த தர்மம் நாட்டை ரட்சித்துன்னு வந்தது.